வணக்கம் சார்.
நடக்கும்.
இப்போ ஒரு நண்பர் நமக்கு நல்லா தெரிஞ்சவர், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான், அவர் நமக்கு வேண்டியவர், நம்ம கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவோமே அப்படின்னு நம்மளே சில நேரத்துல ஜாதகத்தை வாங்கி போட்டு அவங்களுக்கு பதில் சொல்றது உண்டு. அப்படி சொல்லலாமா கூடாதா?
தயவு செய்து அதை செய்யவே செய்யாதீங்க. நம்மகிட்ட கேட்காம பதில் சொன்னாலே அது வந்து நல்லா இருக்காது. பொதுவாகவே கேட்டாங்கன்னா பதில் சொல்லலாம், நம்ம யாரையும் வேண்டாம்னு சொல்லலாம். ஆனால் கேட்கவே கூடாதுன்னு கேட்கக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட சாப்பாடு கேட்டு வாங்கினேன்னா அதுக்கு பேர் என்ன? நீங்களே எனக்கு சாப்பாடு கொடுத்தா அதுக்கு பேர் என்ன?
நானா கொடுத்தேன்னா தானம் கொடுக்கறது, அவரா கேட்குறாருன்னா அதுக்கு வேற மாதிரியான வார்த்தை, யாசகம் வாங்குறது.
<laughs> சரி, ம், அதுக்கு வேறு மாதிரி அர்த்தம் அர்த்தம் யாசகம் வாங்குறவங்க வாங்குறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நம்ம ஊரில் பிச்சை எடுக்கிறோன்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஏன் எனக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொன்னால் அது பிச்சை.
ம்
நம்மளாம் இந்தாங்க சாப்பாடு வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் அது அன்னதானம்.
ம் ம்
இவ்வளோதான் வித்தியாசம். நம்ம தான் ஒரு வார்த்தை அழகாக சொல்லியிருப்போம் மொழிமொழிகளில், தேடி பெறுவது அறிவு, தேடாமல் பெறுவது ஞானம் அப்படின்னு சொல்லியிருப்போம். நம்ம சில விஷயங்கள் வந்து அதுவாக கேட்டு ஒரு சில இடத்துல அந்த அன்னதானமாக கொடுக்கும்போது அது சாப்பாட்டுக்கு வேணால் உகந்ததாக இருக்கலாம்.
ம்
ஆனால் கேட்டு வாங்கினோம்னா அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடும்போது அதில் உப்பும் தெரியாது, உரப்பும் தெரியாது, புளிப்பும் தெரியாது.
ம்
ஆனால் நீங்களாக ஒரு சாப்பாடு கொடுக்கும்போது பாதி சாப்பிட்டுட்டு பாதியை போடும், பிடிக்கல.
நமக்கு பிடிக்கல, டேஸ்ட் நல்லா இல்லைன்னா மிச்சம் வச்சுட்டு அப்படியே எழுந்திரிச்சிருவாங்க. அது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிற வார்த்தை எப்படி இருக்குன்னு இப்போயே முடிச்சுங்க. வழி தெரியலைன்னு ஒரு பையன் நிற்கிறான், வழி தெரியலன்னு ஒருத்தன் இருக்கிறான், வழி தெரியலைன்னு ஒருத்தர் இருக்காங்க. ஐயா எப்படியாச்சும் எனக்கு ஏதாவது ஒரு பையன், ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு பையன் ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பிளானிங், ஒரு பத்து வருஷத்து பிளானிங் பண்ணிட்டு, நீ இதை செய், இதை செய்யாத, மூணு வருஷத்துக்கு வேலை பாரு, இருபத்தெட்டு வயசு வரையும் நீ வேலை பாரு, இருபத்தொம்போது வயசுலேருந்து நீ அப்பா உங்கள் அப்பா தொழிலை எடுத்துக்க, உங்கள் அப்பா கூட இருந்து கற்றுக்க, அப்பா உனக்கு நல்லாயிருக்கும், சரியா அப்படின்னு சொல்கிறது ஒன்று.
ம் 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 கண்டிப்பாக சொல்லலாம். ம்
இல்லை இல்லை நீங்களே போய் அவருக்கு, தம்பி நீ இருபத்தஞ்சி வயசுல இருபத்தெட்டு வயசு வரையும் நீ இப்படி பாரு, இருபத்தொம்போது வயசுல உங்கள் அப்பா தொழில பாருன்னா யாராச்சும் ஒரே ஒரு பையன் கேட்பானா?
ம்.